சிவரகசியமெல்லாம் தெளிவித்தெனக்கே நவநிலை காட்டிய ஞான சத்குருவே. சத்தியல் அனைத்தும் சித்திகள் முழுவதும் அத்தகை தெரிந்த அருட் சிவகுருவே. அறிபவையெல்லாம் அறிவித்தென்னுள்ளே பிரிவுற விளங்கும் பெரிய சத்குருவே. கேட்பவையெல்லாம் கேட்டுவித்தெனக்கு வேட்கையில் விளங்கும் விமல சத்குருவே. காண்பவையெல்லாம் கட்டுவித்தெனக்கே மாண்பதம் அளித்த வைங்கு சத்குருவே. செய்பவையெல்லாம் செய்வித்தெனக்கே உய்பவை அளித்தன ஓங்கு சத்குருவே. உண்பவையெல்லாம் உண்ணுவித்தென்னுள் பண்பினில் விளங்கும் பரம சத்குருவே. சாகா கல்வியின் தரமெல்லாம் கற்பித்து ஏகா கரப்பொருள் ஈந்த சத்குருவே. சத்தியமாம் சிவ சித்திகள் அனைத்தையும் மெய்த்தகை அளித்தன விளங்கு சத்குருவே. எல்லா நிலைகளும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என என வைத்த சத்குருவே. சீருரு அருளால் தேசுற அழியா பேருற என்னை பெற்ற நற்றாய் பொருந்திய அருட்பெரும் போகம் உருகென பெருந்தயவால் என்னை பெற்ற நற்றாய் ஆன்ற சன்மார்க்கம் மணிபெற என்னைத்தான் ஈன்ற முதலித்த இனிய நற்றாயே. பசித்திடுதோறும் என்பால் அனைத்தும் அருளால் வசித்த முதருள் புரிவாய்மை நற்றாயே. தளர்ந்ததோரடியேன் சார்பென தென்னை உளந்தெளிவித்த ஒருமை நற்றாயே. அருளமுதே முதல் ஐவகை அமுதம் தெருளுற எனக்கருள் செல்வ நற்றாய். இளமுதே முதல் எழுவகை அமுதம் உயலருள் எனக்கருள் உரிய நற்றாய். நண்புரு என் வகை நவ வகை அமுதம் பண்புற எனக்கருள் பண்புடை தாயே. மற்றுள அமுத வகையெல்லாம் எனக்கு உற்றருள் அளித்த ஓங்கு நற்றாய். கலக்கம் அச்சம் கடிந்தன துலத்தை அலக்கணம் தவிர்த்தன அன்புடை தாயே. துய்பிணி அனைத்தையும் சுகம் பெற அளித்தன கேட்பெல்லாம் தவிர்த்த இன்புடை தாயே. சித்திகள் எல்லாம் தெளிந்திட எனக்கே சக்தியை அளித்த தயவுடை தாயே. சப்தினி பாதம் தன்னை அளித்தனை மேல் வைத்த முதலித்த மரபுடை தாயே. சப்தி சப்தர்கள் சார்ந்தன தேவல் செய் சித்தியை அளித்த தெய்வ நற்றாய். தன்னிகரில்லா தலைவனை காட்டி என்னை மேலேற்றியே இனிய நற்றாயே. Kindly like, share, subscribe our channel, dear all. Arutperunjothi Arutperunjothi தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக அருட்பெருஞ்சோதி அபயம்.